இந்த நல்ல வேளையிலும் கூட கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவரே உம்முடைய கிருபையின் கரத்திற்குள்ளாக இங்கு கொடுத்திருக்கிறதான இந்த ஜெப குறிப்பை உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கொண்டு வருகிறோம். கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நான்கு வருடமாக பிள்ளைகளுடைய சரீரத்திற்குள்ளாக இருக்கிறதான இந்த தோல் வியாதிகளிலிருந்து பிள்ளைகளுக்கு நீர் அற்புத சுகத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க இந்த இடத்துல ஜெப குறிப்பை கொடுக்கும் பொழுது தயவாய் பதி பெயர்களை பதிவு செய்யுங்கள். நாங்கள் பொதுவாக ஜெபிப்பதற்கு அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆனால் நம்ம ஜெப குறிப்பு என்று கொண்டு வரும் பொழுது அந்த பெயர்களை சொல்லி ஜெபிக்கும் பொழுது மாத்திரமே நம்ம ஆசீர்வாதங்களை தேவ சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். மீண்டுமாய் உங்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்துகிறோம், தயவாய் பெயர்களை பதிவிடுங்கள். அன்பின் ஆண்டவரே, இவர்கள் கொடுத்திருக்கிறதான இந்த ஜெப குறிப்பை உம்முடைய சமூகத்திலே நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த காரியத்துல பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த சரும பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு கர்த்தர் பிள்ளைகளுக்கு சுகங்களை கொடுக்கும்படியாய் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய கிருபையின் கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அந்த சரீரத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த சருமத்தில் இருக்கக்கூடியதான அந்த பலவீனங்கள் நீங்கி போகட்டும். கர்த்தர் பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்து கொடுங்க. எலிசபெத் சகோதரிக்காய் ஜெபி.